நம்ம யாரையாவது கெடுத்திருப்போம். அடுத்து வரேன். அது சொல்லும் போது மட்டும் சரி, நம்ம 4 பேர்த்துக்கு கெடுத்திருப்போம். அறிஞ்சோ அறியாமலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ, அது மட்டும் நம்ம சொல்லிக்குவோம். அடுத்தவங்க பண்ணா மட்டும் கோவம் வரும். நம்மளால நிறைய பேர் பாதிச்சிருப்பாங்களா இல்லையா? அது நமக்கு தெரியுமா இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணணும்? அவங்க ஞாபகம் வரும் பொழுது என்ன மன்னிச்சிரு, forgive me, sorry சொல்லணுங்க. மனசார சொல்லணும். சொன்னா என்ன ஆகுன்னா, அந்த கில்ட்டினஸ் இருக்கு இல்லையா? எங்க பெரியப்பாங்க என்கிட்ட வந்து நெஞ்சு வலிக்குதுடா ஹாஸ்பிட்டல் கூட்டு போன்னு சொன்னாரு. நான் அவசர வேலை இருந்தனால போயிட்டு நான் சாயந்தரமா வந்து கூட்டு போறப்பான்னு சொல்லிட்டு போனேன். வந்து பார்த்தா செத்துட்டாரு. அப்படியே கில்ட்டியா ஃபீலா இருக்குது. நான் தான் அவரை கொன்னுட்டேன் அப்படின்னு சில பேருக்கு அந்த நினப்பு, இந்த மாதிரி நிறைய நினப்பு இருக்கு இல்லையா? அப்போ மன்னிச்சிருங்க பெரியப்பா, சாரி சொன்னீங்கன்னா, இங்க பாருங்க, புதுசா நீங்க எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ புது புது ரெக்கார்டை ஏத்திக்கிட்டே இருக்கீங்க. அவர் செத்துட்டாரு, போயிட்டாரு, ஆனா நீங்க செத்துட்டு இருக்கீங்க. இனிமேல் அப்படி ஏதாவது உங்களுக்கு கில்ட்டி ஃபீல் வந்தா அப்போ டக்குன்னு உடனே மன்னிச்சு கண்ணில் தண்ணி ஊத்துங்க, ஃபீல் பண்ணுங்க. சும்மா சொல்றது இல்லைங்க, உண்மையிலேயே மன்னிச்சிருன்னு கேட்கும்போது கண்ணில் தண்ணி வரணுங்க. வந்தாதான் ஃபீல் பண்ணுங்கன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் வரணும்னு சொல்ல வரல, அந்த அளவுக்கு இருக்கணுங்கிற. சாரி, சும்மா சாரி அப்படி இல்லை, வாய் சொல்லக்கூடாதுங்க. இந்த மன்னிச்சிருங்க, சாரி, என்னாலதான் உங்களுக்கு ஆயிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணணும். நம்மால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுகிட்ட, உலகத்துல பொண்ணுன்னு இருந்தாவே 100 பேர் வந்து I love சொல்லியிருப்பாங்க. ஒரு 10 பேர் அட்லீஸ்ட் நம்ம ரேஞ்சுக்கு ஒரு 4 பேராவது சொல்லியிருப்பாங்களா இல்லையா? 4 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கோம், ஒரு 3 பேர்த்துக்கிட்ட சாரி சொல்லியிருக்குமா? அதில் ஒருத்தர் தாடி வச்சுக்கிட்டு இப்போ தேவதாஸ் மாதிரி சுற்றிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை பார்க்கும்போது நினைக்கும் போது நம்ம கஷ்டமா இருக்கும், வச்சு நம்மளால தான் அப்படின்னு. அதுக்காக எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிருக்க முடியுமா? அப்போ அவனை நினைக்கும் போது என்ன மன்னிச்சிரு, சாரி, அப்போ அந்த மாதிரி சொல்றாங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்குங்க. வேற கடன் கேட்டிருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டோம். அடுத்த நாள் தூக்கில் தொங்கி இருப்பாங்க, ஐயோ நம்ம கொடுத்துருந்தா இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது மண்டைக்குள்ள. நம்ம என்ன பண்றோம், நினைச்சு நினைச்சு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணி நம்ம வீக் ஆயிட்டு இருக்கிறோங்க. அதை குறைக்கிறதுக்கு தான் ஐடியா கொடுக்குறேன். இனிமேல் நம்மால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நமக்கு ஞாபகம் வந்தால் மனசார என்ன மன்னிச்சிருங்க, சாரி, ஃபர்கிவ் மீன்னு சொன்னீங்கன்னா புது ரெக்கார்டு ஏறாது, பழைய ரெக்கார்டு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். The rules.